அஸ்ஸலாமு அலைக்கும் என் சகோதர சகோதரிகளே, நாங்கள் இப்போ எங்கே நின்று கொண்டிருக்கிறோம்னா, சூனியங்கள், ஜின்னாத்கள், பேய் பிசாசிகள் அனைத்தையும் வேரோட அழிக்கக்கூடிய தர்கா தான் சொல்ல போனோம்னா மும்பையில் உள்ள ஹாஜி மலங் தர்கா. வாருங்கள், இங்கே பல அற்புதங்கள் இருக்கிறது, உங்களை நான் காண்பிக்கிறேன். இங்கே வந்து போனால் போதும். अस्सलाम वालेकुम मेरे प्यारे माँ बहनों, मेरे दोस्तों, मेरे बुज़ुर्गों, ये हम हाजी मलंग पर खड़े हुए हैं। यहाँ आकर खाली हाथ नहीं जाते। आपकी बला मुसीबत परेशानी जो भी है, जिन्नात का और शैतान का जादू का पूरा बला मुसीबत दूर करवाने वाले हमारे हाजी मलंग बाबा है। आइए हम वीडियो के अंदर जाएंगे। अस्सलाम वालेकुम। Safar vlog channel को सब्सक्राइब कीजिए। Safar vlog சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சகோதர சகோதரிகளே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
என் உலக மக்களே, என் சகோதர சகோதரிகளே, நான் இப்போ உங்களுக்கு காண்பிக்கிறது மும்பையில் உள்ள ரெண்டாயிரத்தி ஐநூறு ஃபீட்டு மேலே தான் ஹாஜி மலங் பாவா தர்கா இருக்கிறது. அங்கே மூன்று கிணறுகள் உண்டு. அது ஷிஃபா கிணறுகள் என்று சொல்கிறார்கள். சகோதரர்களே, இங்கே வந்து போனால் உங்கள் நோய் நொடிகள், பேய் பிசாசிகள், ஜின்னாத்கள், சூனியங்கள் எது இருந்தாலும் நீக்கக்கூடிய, வேரோட நீக்கக்கூடிய ஹாஜி மலங் தர்காவில் தான் இந்த மூன்று கிணறுகள் இருக்கிறது. சகோதர சகோதரிகளே, பாருங்கள், முதல் கிணறு காற்று கொண்டிருக்கிறேன். இந்த கிணறை பாருங்கள். இது குளித்து போனால் போது போதும், உங்களுடைய அனைத்து பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்துவிடும். சகோதர சகோதரிகளே, ஹாஜி மலங் பாபா கிட்ட வாருங்கள். உங்களுடைய அனைத்து பிரச்சனைகள் நீக்கக்கூடிய தர்பார் இதுதான். இந்த கிணறு தண்ணி தான். வாருங்கள், இன்னும் ரெண்டு கிணறு காட்டு போகிறேன். சகோதரர்களே, இதுதான் இரண்டாவது கிணறு. பாருங்கள் சகோதரர்களே. சகோதரர்களே, இது பாருங்கள், இதுதான் மூன்றாவது கிணறு. இந்த கிணறு தண்ணி பச்சையாக இருக்குது என்று நினைக்காதீர்கள். இதில் பல விஷயங்கள் இருக்கிறது, பல மூலிகைகள் இருக்கிறது. சகோதர சகோதரிகளே, இது வந்து பாருங்கள். குளித்து போனால் போதும், அனைத்து வியாதிகள், நொடிகள், ஜின்னாத்கள் போய்விடும்.